வணக்கம். மாற்றுத்திறனாளிகள் அனைவருக்கும் இந்த வீடியோ பொருந்தும். இதே வந்து நார்மல் பர்சன் யாராவது பார்த்தீங்கனாலும் மாற்றுத்திறனாளிகளுக்கு இதே மாதிரி பண்ண சொல்லி சொல்லுங்கள். அப்படி இல்லைனாலும் நீங்களே கூட இதே மாதிரி அவங்களுக்கு அப்ளை பண்ணி கொடுத்துட்டிங்கன்னா தேர்தலின் போது அவங்களுக்கு வாக்களிக்கிறதுக்கு அவங்களுக்கு தேவையான உபகரணங்கள் அந்த வாக்குச்சாவடியில் வைத்திருப்பாங்க. அதை வச்சு ஈஸியாக மாற்றுத்திறனாளிகள் ஓட்டு போடுறதுக்கு எளிமையாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த வெப்சைட்டோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். அதை கிளிக் பண்ணிங்கன்னா நேராக இந்த வெப்சைட்டுக்கு வந்துடும். இப்போ இந்த இடத்துல லாகின், சைன் அப் ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் அக்கௌண்ட் கிரியேட் பண்ணியிருந்தீங்கன்னா லாகின், புதுசாக அக்கௌண்ட் கிரியேட் பண்ணோம் அப்படின்னா சைன் அப் கொடுத்துருங்க. சைன் அப் கொடுத்துட்டு இந்த இடத்துல உங்களோட மொபைல் நம்பர், அதுக்கப்புறம் இமெயில் ஐடி, அதுக்கு கீழே இந்த கேப்ஷா கோடு அப்படியே கீழே எடுத்து என்டர் பண்ணிவிட்டு கண்டினியூ கொடுத்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் உங்களுடைய Voter ID நம்பர் இதெல்லாம் கேட்கும். இல்லைன்னா நேராக ஓடிபி வரும். அக்கௌண்ட் ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க அந்த ஓடிபி போட்டு. இப்போது லாகின் கொடுத்து அக்கௌண்ட் வந்து லாகின் பண்ணிக்கலாம். லாகின் கொடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து கொடுத்த மொபைல் நம்பர் இல்லைன்னா voter I D number, email I D ஏதாவது ஒன்று இதில் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பாஸ்வேர்ட், இந்த கேப்ஷா கோடு அதுக்கப்புறம் கொடுத்துட்டு ரிக்வஸ்ட் ஓடிபி சென்ட் பண்ணிக்கலாம். நம்மளுடைய மொபைல் நம்பருக்கு அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணும்போது எந்த மொபைல் நம்பர் கொடுத்தீங்களோ அந்த மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபி நம்பரை எடுத்து இந்த பாக்ஸில் என்டர் பண்ணிக்கோங்க. வரிசையாக பண்ணிவிட்டு வெரிஃபை அண்ட் லாகின் அதை செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போது இதில் பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. Form six, form six B, form seven இப்படி எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஃபார்ம் எயிட் இப்படி நிறைய ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து நம்ம ஃபார்ம் எயிட் பயன்படுத்தி தான் உங்களுடைய ஓட்டர் ஐடியில் இருக்கிற கரெக்ஷன் ஏதாவது திருத்தங்கள் இருந்தாலும் பண்ணிக்கலாம், மாற்றுத்திறனாளி குறிப்பிடலாம், வேறு இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். இதில் வந்து அதர் செலக்ட் பண்ணிங்கன்னா அவங்களுடைய எபிக் நம்பர் கொடுக்கணும். செல்ஃப் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய ஓட்டர் ஐடி நம்பரே அதில் வந்துடும். செல்ஃப் கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்துட்டேன். இப்போது எல்லா டீட்டெயில்ஸும் வந்துடும். அதுக்கு கீழே ஓகேன்னு இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த பட்டனை செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தான் நீங்கள் வேறு இடத்துக்கு, அதாவது வந்து நீங்கள் அட்ரஸ் சேஞ்ச் பண்ணுறதா இருந்தாலும் சரி, அல்லது வேறு இடத்துக்கு ஷிஃப்ட் ஆகி போயிருந்தாலும் சரி, அப்புறம் இதுலேயே இருக்கிற ஓட்டர் ஐடியில் கரெக்ஷன் பண்ணுறதா இருந்தாலும் சரி, அதாவது இப்போ இருக்கிற இடத்துலையே ஓட்டர் ஐடியில் ஏதாவது கரெக்ஷன் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ரீப்ளேஸ்மெண்ட் எபிக், அதாவது எபிக் நம்பர் வந்து கரெக்ஷன் எதுவும் பண்ணாமல் எபிக் நம்பர் மாற்றுறது, ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுறது. அது கீழே வந்து பார்த்தீங்கன்னா request for marking as person with disability, இதுதான் நம்ம இப்போ கொடுக்க போகிறோம். ஆனால் அனைவருக்குமே இதே மெத்தடில் வந்து நீங்கள் எதாவது கரெக்ஷன் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். ஏன்னா மாற்றுத்திறனாளின்னு அப்படின்னு இந்த ஓட்டர் ஐடியில் குறிப்பிடுறதுக்காக இந்த ஆப்ஷனை நம்ம செலக்ட் பண்ணிட்டோம். ஓகே, இதில் எல்லா டீட்டெயில்ஸும் இருக்கும். இந்த ஃபார்ம் அப்படியே ஓப்பன் ஆகிடுச்சு. லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஏபிசிடிஇஎஃப்னு வந்துருக்கும். அதெல்லாம் நம்ம ஒவ்வொன்றா ஃபில் பண்ணணும். இப்போ பாருங்கள், டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்குது. நெக்ஸ்ட்டு கொடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு கொடுத்துட்டிங்கன்னா மறுபடியும் இதே மாதிரி ஷோ ஆகுது. இப்போயும் நெக்ஸ்ட்டு கொடுத்துக்கலாம். ஏதாவது தேவைன்னா அதை டிக் பண்ணி நீங்கள் நம்பர் கொடுத்துக்கலாம். இமெயில் ஐடியா, ஃபோன் நம்பரை கொடுத்துக்கலாம். ஏற்கனவே இருக்குதுன்னா அதெல்லாம் கொடுக்க தேவையில்லை. இப்போது இந்த இடத்துல பாருங்கள், நாம் வந்து Person with disability அதை செலக்ட் பண்ணுறதுக்காக தான் இங்கே வந்து லோக்கோமோட்டிவ் அப்படின்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. அது கீழே வரிசையாக எல்லா கேட்டகரியிலையும் இருக்குது. நீங்கள் எந்த வகை மாற்றுத்திறனாளியாக இருக்கிறீங்களோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். எல்லாமே செலக்ட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் எந்த வகை மாற்றுத்திறனாளியோ அதை செலக்ட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல உங்களுடைய பர்சன்டேஜ் எத்தனை பர்சன்டேஜ் கொடுத்துருக்குறாங்க, டிசபிலிட்டி பர்சன்டேஜ் இருக்கும் இல்லையா, அதை கொடுத்துருங்க. இந்த இடத்துல உங்கள்கிட்ட சர்டிஃபிகேட் இருந்ததுன்னா எஸ் கொடுங்க, இல்லைனாலும் நோ கொடுத்துடலாம், அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஆனாலும் கண்டிப்பாக உங்கள்கிட்ட புக்கு இருக்குது அப்படின்னா எஸ் கொடுத்துட்டு அதுக்கான டாக்குமெண்ட் வந்து அப்லோட் பண்ணணும். அதுக்கு இந்த சூஸ் ஃபைல் அதை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிவிட்டு எந்த ஃபைலில் நீங்கள் வச்சுருக்கிறீங்களோ, பிடிஎஃபாவோ இல்லை எப்படி வச்சுருக்கீங்களோ அதை செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் அதை டிக் பண்ணிக்கோங்க. நான் வந்து யூடிஐடி கார்டு, சர்டிஃபிகேட்டு, அதுக்கப்புறம் மாற்றுத்திறனாளியுடைய புக்கு, அடையாள அட்டை எல்லாமே இதில் இணைச்சிருக்கிறேன். அதே மாதிரி நீங்களும் இணைச்சி ப்ரூஃப் வந்து அப்லோட் பண்ணிக்கோங்க. கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணிங்கன்னா பாருங்கள், நம்ம என்ன ஃபைல் போட்டு சேவ் பண்ணணுமோ அந்த ஃபைல் நேம் வந்துடும். இப்போது நெக்ஸ்ட் கொடுத்துடலாம். நாம் ஒவ்வொரு ஸ்டெப்பாக முடிக்க முடிக்க லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா மாறிக்கிட்டே வந்துடும், டிக் மார்க் வந்துக்கிட்டே இருக்கும். இப்போது டிக்ளரேஷன் கொடுத்துடலாம். இதில் வந்து டேட் இருக்கும். இப்போ இந்த இடத்துல பிளேஸ், உங்களுடைய பிளேஸ் நேம் என்ட்ரு பண்ணிக்கோங்க. என்ட்ரு பண்ணிவிட்டு அப்படியே நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு கொடுத்துட்டு இந்த இடத்துல பாருங்கள், இப்போ கேப்சா கோடு, இந்த கேப்சா எப்படி இருக்குதோ அந்த கேப்சா வந்து அப்படியே எடுத்து இதில் எழுதிக்கணும், டைப் பண்ணிக்கணும். கரெக்டாக டைப் பண்ணி முடிச்சுட்டு இப்போது ப்ரீவியூ அண்ட் சப்மிட் அதை செலக்ட் பண்ணிக்கலாம். இதை செலக்ட் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா அந்த அப்ளிகேஷனோட ஃபார்ம் ஓப்பன் ஆகிடுச்சு. இதில் நாம் என்ன கரெக்ஷன் பண்ணுறோமோ அந்த டீட்டெயில்ஸ் தான் இருக்கும். உங்களுடைய ஓட்டர் ஐடியில் ஏதாவது கரெக்ஷன் பண்ணுறதா இருந்தாலும் இதே மெத்தடு தான். அது வந்து ஆப்ஷன் மட்டும் செலக்ட் பண்ணுறது மட்டும் நீங்கள் வேறு செலக்ட் பண்ணணும். எல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துட்டு சப்மிட் கொடுத்துங்க. சப்மிட் கொடுத்துட்டு இப்போது எஸ் கொடுத்துருங்க. எஸ் கொடுத்தோன்னே உங்கள் மொபைல் நம்பருக்கு மெசேஜ் வந்துடும். அதே மாதிரி கீழே ரெஃபரன்ஸ் நம்பரும் வந்துடும் சக்ஸஸ்ஃபுல்னு போட்டுட்டு. இப்போ டவுன்லோட் அக்னாலஜ்மெண்ட் அதை செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த ஃபார்ம் வந்து அப்படியே டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ அந்த அப்ளிகேஷன் நம்பர் வச்சு ஸ்டேட்டஸ் பார்க்கலாம். அதுக்கு ட்ராக் அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இதே வெப்சைட்டுக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு அப்ளிகேஷன் நம்பர், அதுக்கப்புறம் உங்களுடைய ஸ்டேட் செலக்ட் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துருங்க. சப்மிட் கொடுத்தீங்கன்னா கீழே வந்து நம்ம என்ன கரெக்ஷன் பண்ணாலும் அதோடைய ஸ்டேட்டஸ் இங்கே வந்துடும். அந்த அப்ளிகேஷன் நம்பர் போட்டு நம்ம செக் பண்ணும்போது அந்த ஸ்டேட்டஸ் என்னங்கிற நிலவரத்தை காமிச்சிருவீங்க. ஓகே, இதே மாதிரி உங்களுடைய ஓட்டர் ஐடியில் வேறு ஏதாவது கரெக்ஷன் இருந்தாலும் சரி, அல்லது வேறு இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, ஏதாவது ஃபோட்டோ மாற்றணும் அப்படின்னாலும் சரி, இதே மெத்தடில் வந்து ஃபார்ம் எயிட்டில் வந்து நீங்கள் மாற்றிக்க முடியும். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏதாவது டவுட் இருந்தாலும் comment பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு இதே மாதிரி நீங்களும் marking as person with disability select பண்ணி நீங்கள் கொடுக்கலாம். அதே மாதிரி உங்களுடைய பக்கத்தில் இருக்கிற மாற்றுத்திறனாளிகளுக்கும் இதே மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணி கொடுங்க. நீங்கள் நார்மல் பர்சனாக இருந்தால் கூட நீங்கள் கூட மற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு இதன் மூலம் உதவலாம். ஏதோ உங்களால் முடிந்த உதவி. நன்றி, வணக்கம்.